குறைந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் பள்ளிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் ஆவேசம். தமிழகத்தில் சில பள்ளிகளில் குறைந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு வலுக்கட்டாயமாக மாற்று சான்றிதழ்கள் கொடுத்து வெளியேற்றும் நிகழ்வுகள் ஓரிரு இடங்களில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதுகுறித்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக குறைந்த மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களை பள்ளியை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இதுபோன்று வெளியேற்றப்படுகிறார்கள். இதனை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் என்றார். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பள்ளிகளில் மாணவர்கள் மாற்று சான்றிதழ்கள் கொடுத்து வெளியேற்றப்பட்டால் உடனடியாக மீண்டும் அதே பள்ளியில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை இயக்குநர் என அனைவரிடமும் மனு அளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் இது சம்பந்தமாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் கூறினார். 100% தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக சரியாக படிக்காத மாணவர்களை வெளியேற்றிவிட்டு 100% காட்டுவது எந்த விதத்தில் நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாடு அரசு இடைநிற்றலை குறைக்க வேண்டும் என்பதற்காக குழு அமைத்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், வலுக்கட்டாயமாக மாற்று சான்றிதழ் கொடுத்து மாணவர்களை வெளியேற்றும் பள்ளியின் மீது என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? இது சம்பந்தமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏதாவது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளாரா என்று கேள்வி எழுப்பிய அவர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், முதலமைச்சர் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறீர்களா? இத்தனை கொடுமைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்றும் கேள்வி எழுப்பப்படவில்லை என ஆவேசத்தோடு தெரிவித்தார். மேலும் பள்ளி மாணவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றினால் பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு அறிக்கையை அரசு அறிவித்தார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களும் பள்ளியில் சேர்க்கப்படுவார்கள் என்றார். மேலும் மாணவர்களின் பெற்றோர்கள் தங்களிடம் பேசிய பல்வேறு உரையாடல்களை தான் வைத்துள்ளதாகவும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் கேட்கும் பட்சத்தில் அதனை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் ஆகியவற்றில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சியை காட்ட வேண்டும் என்பதற்காக 9ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு படிக்கின்ற மதிப்பெண் குறைவாக எடுக்கின்ற மாணவர்களை வலுக்கட்டாயமாக பள்ளியிலிருந்து மாற்று சான்றிதழ் கொடுத்து வெளியேற்றுகின்ற நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சொக்கர் செட்டியார் மல்லம்மாள் மேல்நிலைப்பள்ளி சுல்தான்பேட்டை, அதே போல பிரசன்டேஷன் கான்வென்ட் வெரைட்டிஹால் ரோட்டில் இருக்கக்கூடிய பள்ளி, இந்த மாதிரி பல பள்ளிகள்ல தொடர்ச்சியா இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
உடனடியாக தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும். 11ஆம் வகுப்பில் 9ஆம் வகுப்பில் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட மாணவர்களை மீண்டும் உடனடியாக அந்தந்த பள்ளிகளிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் அந்த பள்ளிகளினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற அறிவிப்பை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். ஏன்னா இடைநிற்றலை குறைக்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. எல்கேஜியில ஒரு பையன் சேர்ந்தான்னா கல்லூரியில போய் தான் அவன் படிப்பை முடிக்கணும். இடையில ஃபெயில் ஆகலாம், மறுபடியும் படிக்கலாம். இப்படி அந்த குழந்தைகளுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஃபெயிலான குழந்தை பாஸ் ஆக மாட்டான்னு அர்த்தம் கிடையாது. அந்த குழந்தைக்கு நல்லா படிக்க வச்சு பாஸ் பண்றதுதான் கல்வித்துறையினுடைய வேலை. ஆனா மதிப்பெண் குறைவாக எடுத்தாங்கிறதுக்காக தூக்கி வீசிடக்கூடாது. அந்த குழந்தை எங்க போவான்? பல இடங்கள்ல இந்த மாதிரி தூக்கி வீசப்பட்ட குழந்தைகள் வேலைக்கும் போக முடியாம ஊர் சுத்தி தண்ணி அடிக்க பழகி மோசமான இளைஞர் தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த மாணவர்களையும் பள்ளியில் விட்டு வெளியேற்றக்கூடாது. படிக்க வைங்க, இன்னொரு வருஷம் ஃபெயில் பண்ண வேண்டாம் நாங்க சொல்லல, ஃபெயில் பண்ணி அந்த குழந்தையை மறுபடியும் படிக்க வைங்க. அந்த குழந்தை நல்லா படிக்கும், அந்த குழந்தைக்கு வாய்ப்பு கொடுங்க. இது முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் 1 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கின்ற மாணவர்களை மட்டுமே சேர்க்கை நடத்தி இருக்கிறார்கள். போன சனிக்கிழமை அன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இளங்கோ மற்றும் தீபக் 2 பெற்றோர்கள் இந்த வழக்குக்கு போயிருக்காங்க. அந்த பள்ளியில இடம் இருக்கிறதுனால 1 கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த மாணவர்கள் வசித்தாலும் அந்த 2 பேர்த்துக்கும் இடம் கொடுக்க சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு. இப்ப 20ஆம் தேதி அந்த குழந்தைகளுக்கு அட்மிஷன் கொடுக்க போறாங்க. கோயம்புத்தூரினுடைய முதன்மை கல்வி அதிகாரிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம்னா, எல்லா குழந்தையினாலையும் நீதிமன்றம் போக முடியாது, எல்லா குழந்தையினாலையும் கலெக்டரேட் வர முடியாது, எல்லா குழந்தையினாலையும் விண்ணப்பம் கொடுக்க முடியாது. அந்த குழந்தைகளுக்கு சென்னைக்கு தெரியாது, நீதிமன்றம் தெரியாது. அந்த குழந்தைகளுக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம். எல்லா குழந்தைகளுக்கும் அந்த தீர்ப்பை அமல்படுத்துங்க. எங்கெங்க பள்ளியில RTE இடம் இருக்குதோ 1 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற மாணவர்களையும் நீங்கள் சேர்த்து தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் சேர்க்கை நடத்த வேண்டும். இதற்கான அறிவிப்பை தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து இன்றைக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே போராட்டம் நடத்துவதற்காக வந்திருக்கின்றோம்.